வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே, அத்தியாயம் முப்பத்தி ஆறு. இதை சாப்பிட்டு பார் வானதி, ரொம்ப நல்லா இருக்கும் என்று அவன் பார்த்து பார்த்து பரிமாற வானதிக்கோ உணவு தொண்டைக்குழியை தாண்டி இறங்க மாட்டேன் என்று சண்டித்தனம் செய்து கொண்டிருந்தது. உணவை சாதாரணமாக சாப்பிடக்கூட முடியாமல் வெளிப்படையாகவே அவள் கைகள் நடுங்கிக் கொண்டிருக்க, அவளது அருகில் அமர்ந்து இருந்தவனோ எந்த கவலையும் இல்லாமல் உணவை உள்ளே தள்ளி கொண்டிருந்தான். சாப்பிடு வானதி, உத்தரவாக வந்து விழுந்தன வார்த்தைகள். எப்படி சாப்பிடுறது? சாப்பாடு மேசையில் எதிரில் உட்கார்ந்து என்னை கொல்லணும் என்கிற வெறியோடு என்னை ஒருத்தர் முறைச்சு பார்த்துட்டு இருக்கும் பொழுது எப்படி சாப்பிடுவேன்? சாப்பாடு ரொம்ப காரமா இருக்கோ? காரணம் அறியாதவன் போல அவன் பேசிய விதம் சற்றே அவளுக்கு எரிச்சல் ஊட்டியது. கொஞ்ச நாள் போனா சரியாகிடு வானதி, சாப்பிடு என்று அவன் சொன்னது வெறும் சாப்பாட்டிற்காக என்று நம்ப அவள் தயாராக இல்லை. அரைகுறையாக சாப்பிட்டு முடித்தவள் எதிரில் அமர்ந்து இருந்த மனிதரின் உஷ்ண பார்வையை தாங்க முடியாமல் வேகமாக தங்களுக்கு ஒதுக்கப்பட்டு இருந்த அறைக்குள் சென்றுவிட, கீழே பேசிக்கொண்டு இருந்த ஈஸ்வரின் அடங்காத குரலும் அவளை எரித்து விடுவது போல பார்த்த ஜமீனின் திவான் பூபதியின் குரலும் ஈஸ்வரின் தாத்தா வைத்தீஸ்வரனின் தீனமான குரலும் மாறி மாறி கேட்டது. வைத்தீஸ்வரனின் கையும் காலும் செயலிழந்து போயிருந்தது. வாயும் ஒரு பக்கம் லேசாக கோணிக்கொண்டு அவர் பேசும் வார்த்தைகள் எதுவும் வானதிக்கு புரியவில்லை. அவர் தன்னுடைய தீனமான குரலால் தன்னால் முடிந்த மட்டும் அவர்கள் இருவரின் சண்டையை தீர்த்து வைக்க முயல்கிறார் என்பது மட்டும் அவளுக்கு புரிந்தது. ஜமீனில் திவானாக வேலை பார்க்கும் ஒருவருக்கு தன்னுடைய வரவு ஏன் பிடிக்காமல் போக வேண்டும்? அதுவும் தங்களின் வருகை பிடிக்காமல் வாளினை எடுத்து எரியும் அளவிற்கு. அதைவிட முக்கியமான விஷயம் ஈஸ்வரின் தாத்தா அவரின் செய்கைகளை கண்டிக்காமல் இருந்ததுதான். அவருடைய பார்வை இருவரையும் பார்த்த பிறகு ஒரே ஒரு நொடி மொத்த முகமும் ஜொலித்தது. அடுத்த நிமிடமே இருள் பூசிக்கொண்டது. அதன் பிறகு சொந்த பேரனின் முகத்தை கூட பார்க்க பிடிக்காமல் முகத்தை திருப்பிக் கொள்கிறார் என்றால் எந்த அளவிற்கு என்மேல் அவருக்கு வெறுப்பு இருக்க வேண்டும் என்று எண்ணி வருந்த தொடங்கினாள். அவரது கோபத்தில் தவறு இருப்பதாக அவளுக்கு தோன்றவில்லை. அரண்மனையை போன்ற அந்த வீட்டிற்கு கொஞ்சமும் பொருந்தாத ஒரு அனாதையை மருமகளாக கொண்டு வந்தால் யார்தான் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற எண்ணம் ஒரு புறம் எழுந்தாலும் அவளுடைய மனதின் மறுபுறம் வேறு ஒரு நியாயமான கேள்வியை எழுப்ப தவறவில்லை. இந்த கல்யாணம் என்ன நான் விரும்பியா நடந்தது? அவரோட பேரன்தான் என்னோட வாழ்க்கையை திசை திருப்பினார். அவரின் கைகளில் பொம்மை போல அவரின் இஷ்டத்திற்கு நான் ஆடிக்கொண்டு இருக்கிறேன். இதில் என் மீது என்ன தவறு?
ஆயிரம் தான் தங்க முலாம் பூசி சொன்னாலும் பூபதி என்பவர் அந்த வீட்டை பொறுத்தவரை அந்த வீட்டில் வேலை பார்க்கும் ஒரு நபர். அவருக்கு ஏன் தன்மேல் இத்தனை கோபம்? நியாயப்படி பார்த்தால் ஈஸ்வரின் தாத்தா வைத்தீஸ்வரனுக்கு அல்லவா அத்தனை கோபம் வந்திருக்க வேண்டும். ஒருவேளை அவரால் பேச முடியாததால் அவருக்கு பதிலாக அவரது கருத்தை இவர் இப்படி அழுத்தமாக பதிய வைக்க முயல்கிறாரோ? பூபதியை பொறுத்தவரை நான் இந்த வீட்டு மருமகள், அதாவது அவருடைய எஜமானின் மனைவி. அப்படி ஒரு ஸ்தானத்தில் இருப்பவளை ஒரு சாதாரணமான வேலையால் இந்த அளவுக்கு எதிர்க்க முடியுமா? மீண்டும் ஆரம்பித்த இடத்திலேயே வந்து நின்றது வானதியின் மனது. குழப்பங்களுடன் அறையில் இருந்த சோஃபாவில் தலையை கைகளால் தாங்கிய வண்ணம் அவள் அமர்ந்து விட கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் ஈஸ்வர். அவள் இருக்கும் நிலையை ஒரு நிமிடம் உற்று பார்த்தவன் ஒன்றுமே நடக்காதது போல அவள் அருகில் அமர்ந்து பேசத் தொடங்கினான். என்ன சிலக்கா, வீடு எப்படி பிடிச்சிருக்கா? அதை விட முக்கியமா இந்த ரூம், அதையும் விட முக்கியமா கூடவே இருக்க போற இந்த அழகான மாமா என்று கிண்டலாக கூறி லேசாக கண் சிமிட்ட வானதியின் முகத்தில் அப்பொழுதும் குழப்ப ரேகைகள் மட்டுமே மிஞ்சி இருந்தது. சோஃபாவில் அவளது அருகில் அமர்ந்தவன் தலையை தாங்கி இருந்த அவளது கரங்களை எடுத்து தன்னுடைய கன்னத்தில் பதித்து கொண்டான். அவளது குழப்பமான பார்வையை சலிக்காமல் எதிர்கொண்டவன் அவளது கண்ணோடு கண் கலந்தவாறு பேசத் தொடங்கினான். பூபதி தாத்தா இந்த ஜமீனோட திவான் மட்டுமில்ல, தாத்தாவோட சின்ன வயசு ஃப்ரெண்டு. அவரும் எனக்கு ஒரு தாத்தா மாதிரி தான். நான் இல்லாத நாளில் பக்கத்துல இருந்து தாத்தாவை அவர்தான் பார்த்துக்கிட்டார். தாத்தாவுக்கும் அவர் மேல ரொம்ப அன்புண்டு. அதே போலத்தான் பூபதி தாத்தாவுக்கும். அன்பையும் தாண்டி இந்த ஜமீனின் மீது அதிகமான விசுவாசம் உண்டு அவருக்கு. விசுவாசம் எந்த அளவிற்கு? அந்த வீட்டின் வாரிசு முதன் முறையாக தன்னோட மனைவியை கூட்டிக் கொண்டு வரும் பொழுது அவங்க மேல வாளை வீசும் அளவுக்கா என்றவளின் கேள்வி ஈஸ்வருக்கு புரியாமல் இல்லை. எனக்கு அவர் மேல நிறைய மரியாதை இருக்கு சில்லக்கா. தாத்தா கோமாவுல படுத்து கிடந்தப்போ அவர்தான் தாத்தா கூடவே இருந்து அவரை பார்த்துக்கிட்டாரு. பவுனம்மா என் கூட இருந்தாங்க. தாத்தாவை கொல்ல எத்தனை பேர் முயற்சி செஞ்சாங்க தெரியுமா? அது எல்லாத்தையும் ஒற்றையால சமாளிச்சிருக்காரு. அவர் கொஞ்சம் கவனக்குறைவா இருந்திருந்தாலும் தாத்தாவை நான் எப்பவோ இழந்திருப்பேன். என்னை புரிந்து கொள்ளேன் எனும் கெஞ்சல் துணி அதில் இருந்தாலும் வானதியின் கோபமும் குழப்பமும் கொஞ்சமும் குறைந்த பாடில்லை. அதற்காக அவளை அப்படியே விட்டு விட்டால் அவன் ஈஸ்வர் ஆகி விடுவானா? இதோ பார் சிலக்கா, நம்ம வீட்டுல தாத்தாவும் பூபதி தாத்தாவும் தான் பெரியவங்க. அவங்க யாருக்குமே சொல்லாம அவசர கதியில நம்ம கல்யாணம் நடந்துடுச்சு. ஊர்ல பெரிய குடும்பம். என்னோட கல்யாணத்தை எப்படி எல்லாமும் நடத்தி கண் குளிர பார்க்க முடியலன்னு அவங்களுக்கு வருத்தம். அது தப்பு இல்லையே? தப்பு இல்லதான். ஆனா அவரோட வருத்தம் உங்க கல்யாணத்தை பார்க்க முடியல அப்படிங்கறதுல மட்டும் இல்ல, மருமகளா ஒரு அனாதை வந்ததும் கூடத்தான் என்று அவள் பார்வையை எங்கோ பதித்து சொல்ல வேகமாக பாய்ந்து வந்து அவள் வாயை பொத்தினான். இப்படியெல்லாம் பேசக்கூடாது சிலக்கா. ஆமா, முன்னாடியெல்லாம் பேசவே மாட்டே, இப்ப இந்த பேச்சு பேசுற. உன்னோட வாய்க்கு பயந்து நான் தான் you turn போட்டு ஓட வேண்டியிருக்கு. என்ன செய்யறது, சேர்க்கை சரியில்லை என்று ஓரக்கண்ணால் அவனை பார்த்தபடியே கூறிவிட்டு அவள் நமுட்டு சிரிப்பு சிரிக்க வலிக்காமல் அவளது காதை பிடித்து திருகினான் ஈஸ்வர். என்னாலதான் உனக்கு வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சா? தைரியமும் உங்களாலதான் ஜாஸ்தி ஆயிடுச்சு. யாருக்கு? உனக்கா? தைரியமா? கொஞ்சம் கூட நம்புற மாதிரி இல்லையே. சின்னதா ஒரு டெஸ்ட் செஞ்சு பார்த்துடுவோமா என்றான் கண்களில் விஷம சிரிப்போடு. அவனது கள்ளத்தனம் புரியாமல் வானதியும் வேகமாக தலையை ஆட்டிய பிறகே யோசித்தாள். ஐயோ, இவரை பத்தி தெரிஞ்சும் அவசரப்பட்டுட்டியேடி, என்ன செய்ய போறாரோ தெரியலையே என்று பக் பக் என்று துடிக்கும் மனதோடு அவள் காத்திருக்க, தங்கள் இருவருக்குள் இருந்த இடைவெளியை கண்ணிமைக்கும் நேரத்திற்குள்ளாக குறைத்து அவளது அருகில் நெருங்கி இருந்தான் ஈஸ்வர். இப்போ உனக்கு பயமா இருக்கா? இல்லையே. அவளிடம் இருந்து அந்த பதிலைத்தான் அவனும் எதிர்பார்த்தான் போலும். கொஞ்சமும் சிரிப்பு மாறாமல் இன்னும் கொஞ்சம் நெருங்கி மீண்டும் அதே கேள்வியை கேட்டான். இப்போ உனக்கு பயமா இருக்கா? இல்ல இல்ல. லேசாக தடுமாறத் தொடங்கினாள் வானதி. ஈஸ்வரின் புன்னகை மேலும் அதிகரித்தது. வசீகரிக்கும் புன்னகையோடு சுண்டி இழுக்கும் பார்வையுடனும் அவன் பார்வை அவள் மேனியில் அலைபாயத் தொடங்க வானதியின் உடலில் மெல்லியதோர் நடுக்கம் தோன்றியது. அவளது நடுக்கத்தை கண்களால் விழுங்கியபடி மெல்லிய குரலில் அவளது காதோரம் கிசுகிசுத்தான். இப்போ இந்த நிமிஷம் இதுக்கு மேல நான் என்ன செஞ்சாலும் உனக்கு பயம் வராது, அப்படித்தானே? பயமா? அது வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு your honour என்ற நிலையில் இருந்தாள் வானதி. ஈஸ்வர் அவளை நெருங்க தொடங்கியதுமே அவளது இருதயம் ரேஸில் ஓடும் குதிரையின் வேகத்திற்கு இணையாக துடிக்க தொடங்கி இருந்தது. அவள் தனக்குள் பேசிக் கொண்டிருந்த நொடிகளில் அவன் கைகள் அவளை வளைத்து தன் வசத்திற்கு கொண்டு வந்திருந்தன. அவன் பிடி கொஞ்சம் கொஞ்சமாக இறுகத் தொடங்கிய பிறகே அவள் நிலை அவளுக்கு புரிய தப்பிக்கும் வழி தெரியாமல் திணறத் தொடங்கினாள் வானதி. தப்பிச்சு ஓடணும் போல தோணுதா என்றான் அவளை அறிந்து வைத்தவன் போல. அவள் ஆமாம் என்றால் சொல்ல முடியும்? பேந்த பேந்து விழித்து கொண்டிருந்தாள். சரி, நானே விட்டுடுறேன், ஆனா ஒரு கண்டிஷன் என்று அவன் வார்த்தைகளால் அவளுக்கு வலை வீச எச்சரிக்கை உணர்வோடு அவனது பார்வையை சந்தித்தாள் வானதி. அவளது பார்வையை உணர்ந்து கொண்டவன் அடக்க மாட்டாமல் சிரிக்க ஆரம்பித்து விட்டான். என்ன சில்லக்கா, இவ்வளோ பயம் தெரியுது உன்னோட கண்ல? நீ இந்த ஈஸ்வர் ருத்ரேஸ்வரோட பொண்டாட்டி, நீ எதுக்கும் பயப்படக்கூடாது, புரிஞ்சுதா என்று பேசியபடியே செல்லமாக அவளது மூக்கை பிடித்து ஆட்டினான்.
இந்த வீட்டில் எல்லாருமே இனி உன்னோட சொல் பேச்சு கேட்டுதான் நடந்துக்கணும். எங்க எல்லாருக்கும் நீதான் எஜமானி. என்னோட குடுமி கூட இனி உன் கையில தான் தெரியுமா என்று அவன் சொல்ல அவனையே வியப்போடு பார்த்து கொண்டிருந்தாள் வானதி. முதன் முதலாக அந்த கப்பலில் தான் பார்த்த ஈஸ்வருக்கும் இப்பொழுது இந்த நிமிடம் தான் பார்த்து கொண்டிருக்கும் ஈஸ்வருக்கும் இடையில்தான் எத்தனை வேறுபாடுகள். திமிரின் உச்சியில் இருந்த அவன் எங்கே? அன்பின் அடி ஆழத்தை ருசிக்க வைக்கும் இவன் எங்கே? இதுதான் நிஜம் என்றால் அன்று அந்த கவசம் ஏன்? அவளது சிந்தனைகளில் இருந்து கலைத்தது ஈஸ்வரின் பேச்சு. கொஞ்சம் உங்க கனவுலகில் இருந்து மீண்டு வந்து எனக்கு என்ன வேணும்னு கேளு சிலக்கா. மூக்கோடு மூக்கை உரசியபடி அவன் பேச வேகமாக முகத்தை நகர்த்தி கைகளால் மூக்கை அழுந்து துடைத்து கொண்டாள் வானதி. அவளது சிறுபிள்ளைத்தனமான செய்கை கண்டு சிரித்தவன் கைகளால் அவள் மேனியில் தன்னுடைய தடயத்தை அழுத்தமாக பதிக்க முயல வானதியின் உடலில் ஏதோ ஒரு மாற்றம். அவனை தள்ளிவிட்டு ஓட முடியாமல் அவன் அவளை சிறை பிடித்து வைத்திருக்க கெஞ்சும் கண்களால் அவனை ஏறிட்டாள். அப்போ நான் சொல்ற மாதிரி செய்றியா? உனக்கு வேறு வழியே இல்லை, செய்துதான் தீர வேண்டும் என்ற கட்டளை அதில் மறைமுகமாக தொக்கி நிற்க பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு கண்களால் என்ன என்று கேட்டாள். எங்க என்ன பார்த்து மாமான்னு கூப்பிடு பார்க்கலாம் என்று அவன் கூற அவளுக்கு சட்டென்று ஏர்போர்ட்டில் அவன் சவால் விட்டது நினைவுக்கு வர கோபமாக அவனை முறைத்து பார்க்க முயன்றாள். நீ கோபப்படுற லட்சணம்தான் எங்களுக்கு தெரியுமே. உதட்ட சுருக்கி கன்னத்தை கோணி முட்டை கண்ணை முழிச்சு பார்ப்ப அதானே அப்படிங்கிற உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. அவளது கோபத்திற்கு ஈஸ்வரின் எதிர்வினை என்னவாக இருக்கும் என்பது தெரியாதா என்ன? பக் என்று சிரித்து விட்டான். நீ கோபப்படும் பொழுது ரொம்ப அழகா இருக்கு சில்லக்கா என்று கூறிவிட்டு அவள் கன்னத்தை தட்டிவிட்டு மேலும் அவளை அழுத்தமாக அணைக்க அந்த நேரம் அவனது செல்போன் ஒலி எழுப்பி அவளை காப்பாற்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். உன்னை வந்து பேசிக்கிறேன் என்று செல்லமாக மிரட்டிவிட்டு அவன் நகர விட்டால் போதும் சாமி என்று நினைத்தவள் அங்கே சுவற்றில் மாட்டியிருந்த ஓவியங்களை ரசிக்க தொடங்கினாள். அறையின் உள்ளே இருந்த டெலிபோன் ஒலிக்க எட்டி பார்த்தான் ஈஸ்வர். எடுத்து பேசு சில்லக்கா, என்ன விஷயம்னு கேட்டு வையி, இந்த போனை பேசி முடிச்சுட்டு வரேன் என்றவன் மீண்டும் பிசினஸ் பேச்சில் மூழ்கிவிட சாவதானமாக வந்து போனை எடுத்தாள். ஹலோ ஹலோ, யார் பேசுறீங்க? ஹலோ, பேசுறது காதுல விழலையா? யார் பேசுறது? நான் மூர்த்தி பேசுறேன் வானதி, உன்னோட மூர்த்தி என்ற குரல் செவியை தீண்ட வானதியின் குரல் தொண்டையை விட்டு வெளிவர மறுத்தது. தீ தீண்டும்.
நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்க லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.